حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, அதே அந்த குஃபருடைய கோட்டையில், இறை மறுப்புடைய கோட்டையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஃபிரௌனுடைய மனைவிக்கு ஈமானை வழங்கி அதில் உறுதியை கொடுத்தானோ, அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு பெண்ணுக்கும் அந்த அரண்மனையில் ஈமானை வழங்கியிருந்தான். அந்த பெண் யார்? ஃபிரௌனுடைய மகளுடைய வேலையாள். ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரக்கூடிய பணியை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்ணுக்கு ஈமானை வழங்கியிருந்தான். ஒரு முறை ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி கொண்டிருக்கும் பொழுது அந்த சீப்பு கீழே விழுந்தது. அந்த பெண் அந்த சீப்பை எடுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்து எடுத்தாள். ஃபிரௌனுடைய மகள் கேட்டால் அந்த பெண்ணிடத்திலே, யாரை அல்லாஹ் என்று சொல்லுகிறாய்? என்னுடைய தந்தையாகிய ஃபிரௌனை தானே. அப்போது அந்த பணிப்பெண் பதில் சொன்னார்கள், இல்லை மகளே, உன்னுடைய ரப்பும் என்னுடைய ரப்பும் அந்த ஃபிரௌனுடைய ரப்பும் அல்லாஹ் தான், அவனுடைய பெயரை கொண்டுதான் இதை செய்தேன் என்று. ஃபிரௌனிடத்திலே அந்த மகள் அந்த பெண்ணுடைய விஷயத்தை கொண்டு சென்றார்கள். ஃபிரௌன் அழைத்தான் அந்த பெண்ணை, அழைத்து கேட்டான், யாரை அல்லாஹ் என்று சொல்லுகிறாய்? அந்த பணிப்பெண் பதில் சொன்னார்கள், என் இறைவனும் ஃபிரௌனே உன்னுடைய இறைவனும் இந்த வானங்கள் பூமிகளை படைத்த அந்த அல்லாஹ் தான். ஃபிரௌன் கோபம் கொண்டான். ஒரு பணிப்பெண்ணாக இருந்து கொண்டு என்னுடைய மனைவிக்கு நான் கொடுத்த வேதனையை அறிந்து கொண்டு இப்போதும் இப்படி பேசுகிறாயா? இந்த பெண்ணை நான் வித்தியாசமான முறையில் தண்டிக்க வேண்டும் என்று கூறி காவலாளிகளை அனுப்பி இந்த பெண்ணுடைய குழந்தைகளை அழைத்து வரும்படி கூறினான். அந்த பணிப்பெண்ணுக்கு முன்னால் அந்த பெண்ணுடைய குழந்தைகள் அழைத்து வரப்பட்டார்கள். ஒரு பாத்திரத்திலே வெந்நீரை சுட வைத்தான், நெருப்பை எரிய வைத்தான். அந்த பணிப்பெண்ணுக்கு எச்சரித்தான், நீ இறைவனாக என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னுடைய குழந்தைகள் ஒவ்வொன்றாக அந்த நெருப்பிலே வீசப்படும் என்று. அந்த பணிப்பெண் எந்த நிலையிலும் ஈமானை விட தயாராக இல்லை. ஃபிரௌன் செய்ததை சொல்லி காட்டினான். அந்த பெண்ணுக்கு முன்னால் அந்த பெண்ணுடைய குழந்தைகள் ஒவ்வொன்றாக நெருப்பில் வீசினான். அல்லாஹு அக்பர். அந்த வெந்நீர் பாத்திரத்திலே, நெருப்பால் சூழப்பட்ட அந்த வெந்நீர் பாத்திரத்திலே குழந்தைகள் ஒவ்வொன்றாக எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தது. அந்த பெண்ணுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தோடிக் கொண்டிருந்தது. ஃபிரௌன் கேட்டான், உன் குழந்தைகள் அனைத்தையும் நான் கொன்றுவிட்டேன், இப்போது சொல், உன் உயிரும் எடுக்கப்பட போகிறது, ஈமானை இழக்கிறாயா? அந்த பெண் சொன்னார்கள், ஒருபோதும் என் ஈமானை இழக்க மாட்டேன், ஆனால் எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் இருக்கிறது, அதை செய்வாயா ஃபிரௌனே? ஃபிரௌன் கேட்டான், என்ன உதவியை உனக்கு செய்ய வேண்டும்? என் குழந்தைகள் அனைத்தையும் கொன்றுவிட்டாய், என்னையும் கொலை செய்ய போகிறாய். நாங்கள் இறந்ததற்கு பிறகு எங்களுடைய எலும்புகள் அனைத்தையும் எங்களுடைய பாகங்கள் அனைத்தையும் ஒரே ஒரு கஃபரில் சுற்றி அடக்கம் செய். ஒரே ஒரு கஃபனில் நாங்கள் எல்லோரும் அடக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த உதவியை செய்வாயா? ஃபிரௌன் திடுக்கிட்டான். இப்படிப்பட்ட ஈமானிய உறுதியா? அந்த பெண்ணை பார்த்து சொன்னான், நீ கேட்டதை கொடுப்பது என் கடமை, நான் செய்கிறேன். அந்த பெண்ணும் நெருப்பிலே வீசப்பட்டால். அல்லாஹு அக்பர். குழந்தைகளும் அந்த பெண்ணும் இறந்தார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, பல ஆண்டுகள் கழித்து அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த நேரத்தில் அழகான ஒரு நறுமணம் ஒன்று சொர்க்கத்திலிருந்து வீசுவதை நுகர்ந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், இது என்ன நறுமணம் என்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள், மாஷிதா பின்தி ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மகள மகளுக்கு வேலையாளாக இருந்த அந்த பெண்ணும் அந்த குழந்தைகளும் ஒன்றாக சொர்க்கத்திலே இருக்கிறார்கள். அந்த குடும்பத்திலிருந்து வரக்கூடிய நறுமணம்தான் இது என்று அல்லாஹுடைய தூதருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை பாருங்கள், ஈமானிய உறுதி அல்லாஹ்விடத்திலே உயர்வையும் வெற்றியையும் வாங்கித் தரும். அவர்கள் நாடியதை நாளை மறுமையிலும் இவ்வுலகத்திலும் அவர்கள் அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஈமானிய உறுதியை எமக்கு கொடுப்பான கொடுப்பானாக. எந்த நிலையிலும் ஈமானை இழக்காத பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.